Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 20 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா வந்து அர்ஜுனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறக்காக வெளியே போகிறாங்கல்ல, அந்த டைமில் வந்து அவங்கள ஒரு 4-5 ரவுடி பசங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறப்ப வந்து எப்படியோ வந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து அஜய் வந்துடுறான். அஜய் வந்து அவங்களெல்லாம் துரத்தி விட்டு இவன் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் நீங்கள் எதுக்கு தனியாக போகிறீங்க, எதுக்கு வந்து யாரையுமே கூப்பிடாம போகிறீங்க, பார்வதி அண்ணி இருக்காங்க, வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க, யாரையாவது கூப்பிட்டு வந்திருக்காங்க, இந்த ஊரு உங்களுக்கு புதுசு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்து எதுக்கு இவங்களை தனியாக விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கான். நீங்கள் போகிறப்ப என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் வந்து வரேன்னு தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியே சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. இனிமேல் யாராவது வந்து வெளியே போகணுன்னா என்னை கூப்பிடுங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்க யாராவது கூப்பிட்டு போங்க, இப்படி தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயன்படுத்துகிறான். அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் பயந்து நாங்கள் வந்து வெளியே போகாமல் இருக்கணுமா அப்படின்னு சொல்ல, இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, நீங்கள் வெளியே போவானான்னு சொல்லலை, ஆனால் வந்து அது எனக்கு பிரச்சனையாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்கிறான் அப்படின்ட்டு இருக்க. புரியுது, ஆனால் வந்து நீ சொல்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு மாதிரி பேசிட்டு அவன் போயிடுறான் அப்படின்ட்டு இருக்க. அதுக்கப்புறமா ருக்கு பாட்டி சொல்கிறாங்க, அவனுக்கு இருக்கிற ஆதங்கண்டி அவன் வந்து அந்த டைமில் இருந்திருந்தான் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அவன் வந்து காப்பாற்றிருப்பான், அவன் இல்லை அப்படிங்கிறனால தான் வந்து அஞ்சலிக்கு அப்படி நடந்தனால வந்து அவன் வந்து ரொம்ப வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நம்ம வந்து கேஸ் கொடுத்து அவனை ஜெயிலில் தள்ளிடலாம், ஆனால் பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு அந்த நடந்த ட்ராமாங்கிறது வந்து வருஷம் பூரா காலம் பூரா வாழ்நாள் முழுக்க இருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ருக்குப்பாட்டி சொல்கிறாங்காட்டி ஓரளவுக்கு புரியுது. எது ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் புரிய மாட்டேங்குது, நமக்கே கன்ஃபியூசன் ஆகுது. ஸோ இதுக்கு அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறா. காவியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாதர் சங்கத்துலேருந்து வந்த ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கா. கரெக்டாக வந்து அர்ஜுன் வரான். அர்ஜுன் வந்தோடனே வந்து அவன் வந்து பார்வதி வந்து நாங்கள் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சோடனே வந்து நானும் காவியாவும் சும்மா தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம், அது ஒன்றும் தப்பாக இல்லை, அவங்க வந்து டிஸ்டர்பாக இருக்காங்க, அதனால தான் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு உளர ஆரம்பிச்சிட்டான். எதுக்கு நான் கேட்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படிமா கேட்க, ஐயோ உளறிட்டுமே அப்படின்னு மாதிரி நினச்சி, இல்லை நான் உன்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டேன்ல அதனால சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை தான் நானும் கேட்க வந்தேன், ஆனால் நீ வந்து இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கிற பாவனி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவ வந்து சந்தோஷமாக பட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவ சொல்கிறான், நம்ம காவியாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்க சின்ன வயசு தானே, இவ்வளோ நாளாக தனியாக இருந்துட்டாங்க, இதுக்கப்புறமா ஏன் தனியாக இருக்கணும் அவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் கேட்கறதுக்கு, அதாவது பார்வதி கேட்கறதுக்கு, இல்லை அவங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன செய்யறது, வேணாம் வேணாம் வேணான்ட்டு எவ்வளவோ சமாளித்து பார்க்குறான். இருந்தாலும் வந்து பார்வதி வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து கூட்டிகிட்டு போய் அவங்க முன்னாடி நிறுத்தி, ஏங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ ஐயோ! நானும் அவரும் தான் சொன்னேன்ல, சும்மா தான்ட்டு அன்வான்ட் அன்டைம்ல வந்து பேசிட்டு இருந்தோம். அதனால தானே இந்த பிரச்சனை. அவர் மேல தப்பு இல்ல அப்படிங்கிற மாரி சொல்ல, அத சொல்லல அப்படிங்கிற மாரி வந்து இவனும் வந்து இடையில போற, ஓ! ஓகே வேற ஏதோ மேட்டர் இருக்குது அப்படிங்கிற மாரி பொறுமையாகி, நீங்க எதுக்கு தேவையில்லாம அதையே நினைச்சிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் பெருசா இல்ல. அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. கல்யாணம் நடக்க போகுது. உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படிங்கிற மாரி சொல்ல, ஐயய்யோ! அது மட்டும் வேணாமே வேணாம் அப்படிங்கிற மாரி சொல்லி அவங்க சொல்றாங்க. ஏம்மா சும்மா இரும்மா அப்படிங்கிற மாரி தான் இருந்தது. எதுவும் உளறிறாத அப்படிங்கிற மாரி தான் இருந்தது. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் விட்டுருவானா அப்படிங்கிற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க பார்வதி. ஐயய்யோ! உண்மையே தெரிஞ்சிருச்சு போலயே அப்படிங்கிற மாரி வந்து அவங்க காவியா வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்ல. உங்களுக்கு ஒரு நல்ல வரன் பார்த்து நானும் அர்ஜுனும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகுறாங்க. நான் வந்து சீக்கிரமா மலேசியா போக போறேன். எதுக்கு வந்து நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்படி பண்ணீங்கன்னா இன்னும் சீக்கிரமா நான் போயிருவேன் அப்படிங்கிற மாரி, எனக்கு இது பிடிக்கவே இல்ல. அதை பத்தி பேசாதீங்க அப்படிங்கிற மாரி, நீங்க சொல்ற எது வேணாலும் கேட்பேன். ஆனா இதை கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து காவியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க இப்ப நாங்க சொல்ற மாரி கல்யாணம் பண்ணீங்கன்னா, நீங்க மலேசியாவே போக தேவையில்ல. நீங்க இங்கேயே இருந்துரலாம் தெரியுமா? அப்படிங்கிற மாரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ! அப்படியா? அப்படிங்கிற மாரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. ஸோ இந்த வாரம் எபிசோட் எப்படி இருக்க போகுது, அடுத்தடுத்த எபிசோடா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான்ப்பா இன்னைக்கு எபிசோட் இருந்தது. நீங்க எப்படி இருந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது, இல்லப்பா இந்த பாட்காஸ்ட்டாக கேட்குறேன் அப்படின்னீங்கனாலும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.